Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட தனலட்சுமி கம்பெனி நண்பா, தனலட்சுமி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு. ட்ரா நம்பர் முப்பத்தி மூணுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஏழு, ஏ போர்டில் ஜீரோ அல்லது ஏழு, பி போர்டில் ரெண்டு அல்லது நாலு, சி போர்டில் மூணு அல்லது ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் A B C, A board zero ஏழு, பி போர்டு ரெண்டு நாலு, சி போர்டு மூணு ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டில் நாளைக்கு ஜீரோ அல்லது ஆறு. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நம்ம. ஏபி போர்டில் ஜீரோ ஜீரோ எழுபத்தி நாலு எண்பத்தி எட்டு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு நாற்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு நாற்பத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு டூ டிஜிட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு எண்பத்தி ஒன்று, ஆல் போர்டு டூ டிஜிட்டில் எண்பத்தி ஒன்று. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பரில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு, ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் எழுநூற்றி ஆறு, ஜீரோ நாற்பத்தி அஞ்சு, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி ஏழு, ஆறுநூற்றி அறுபத்தி எட்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போல் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கானது எழுநூற்றி ஆறு, ஜீரோ நாற்பத்தி அஞ்சு, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி மூணு, ஜீரோ இருபத்தி ஏழு, ஆறுநூற்றி அறுபத்தெட்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்பது, டி போர்டில் ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கே வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.